என்ன ரித்தி, என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா படிக்கிறியா எப்படி? ஸ்கூல்ல உன்னை ஆளே காணுமே. ஆமா மீனக்கா, உன்னையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா? நீ இப்பலாம் எங்க வீட்டுக்கு வரதே இல்லையா? நான் இப்ப ரொம்ப பிஸில, படிப்பு அப்படி இப்படின்னுட்டு. அதான் ரொம்ப பிஸியானனால உன்னை பார்க்க எனக்கு நேரம் இல்ல. நீ எப்படி படிக்கியா? நான் நல்லா தான் படிக்கிறேன். ஆனா நீ படிக்கிறங்கிறது தான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இந்த சிறுவண்டுகள்லாம் ரொம்ப ஓவரா வாய் இருக்குன்னு பேசுதுங்க. என்ன செய்ய? அந்த படிப்பை வா வான்னாலும் அது என் கையில வர மாட்டேங்க. நான் என்ன செய்யறதா? ஏய் பாப்பா, என்ன நினைச்சுக்கிட்ட? நான் தீபி எல்லாம் கிளாஸ்ல என்ன மார்க் எடுப்போம் தெரியுமா? உனக்கு என்ன தெரியுமா அத பத்தி? தீபி அக்கா வீட்லயே நல்ல மார்க் எடுக்க மாட்டாங்க, ஸ்கூல்ல போய் நல்ல மார்க் எடுப்பாங்களோ? பேப்பர் வீட்டுக்கு தானே வருது. எங்க சித்தி கடுமையா திட்டுவாங்க தீபி அக்காவை, உனக்கு தெரியாது? ஆ சரி சரி, விடு விடு. நம்ம சும்மா பேசுவோம் என்ன, படிப்பு அத பத்திலாம் ஒண்ணும் பேச வேணாம், விட்டுரு. ஆமா, இது என்ன கண்ணாடி கிளாஸா? இது முதல்ல செஞ்சிருக்கலாம்ல. ஆமா, அது கண்ணாடி கிளாஸ் தான். என்ன அந்த தீபி இன்னுமா ரெடியா போயிருக்கா? எவ்வளவு நேரம் ஆச்சு நான் வந்து. ஐயோ, தீபி அக்கா ரெடியானா இப்போலாம் வர மாட்டா, அவ கண்ணாடியிலே நிப்பா தெரியுமா? என்ன மீனு, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னன்னு உங்க அம்மா விட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு, ஆச்சரியமா இருக்க. ஆமா பின்ன நான் வராம இருப்பனோ? இது என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷன் இல்லையா? நான் எங்க அப்பா கிட்ட அடம் பண்ணனா, எங்க அம்மா போ என்னமே செய்யுன்ட்டு விட்டுட்டாங்க என்ன. அன்னைக்கே ஸ்கூல்ல வச்சு நீங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாது வைக்க கூடாதுன்ட்டு அவ்வளோ பாடுபடுத்துனாங்களே, இன்னைக்கு ஒன்று விட்டுட்டாங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. இங்க பாரு, நீ மெதுவா வந்துட்டு உங்க அம்மாவை பின்னாடி கூட்டிட்டு வந்துடாத. உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு இல்லப்பா. ஐயோ சாரி சாரி தீபி அம்மா, எங்க அம்மா அப்படி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எங்க அம்மா அப்படி பேசியிருக்கவே கூடாது உங்ககிட்ட. நானும் தீபியும் என்ன ஃப்ரெண்டு. எங்க அம்மா அப்படி பேசுனதுனால எங்க ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஏதாவது ஆயிட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஏய், என்ன வாலு சிரிக்கிற? அமைதியா இருக்க முடியாது உன்னால. உனக்கு என்ன தெரியும் எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி? பாருங்க தீபி அம்மா, இவ சிரிச்சிட்டே இருக்கா என்ன பார்த்து. ஆனா ஒண்ணு, நீ சொல்றதை நான் 100% ஒத்துக்கிடுறேன். தீபி யார்கிட்ட எப்படியோ உன்கிட்ட கொஞ்சம் நல்லா தான் நடந்துக்கிடுறா. அது வர சந்தோஷம், அவளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கியேன்ட்டு. ஆமா பின்ன அவ என்கிட்ட என்ன மாதிரி நடந்துப்பா தெரியுமா? இப்ப கூட ஒரே கலர் Dress போடணும்னு தான் சொன்னா. எங்க அம்மா தான் அந்த கலர் போடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதான் நான் இந்த எல்லோ கலரே போட்டுட்டு வந்துட்டேன். அது வேற நடந்திருக்கா. இன்னைக்கு பூமாரிக்கும் தீபிக்கும் ஒரே Dress தான். சரி, நீ மட்டும் தான் வந்திருக்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரல? வருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஓ அப்படியா, சரி. வாவ், என்ன மீனு, எப்படி இருக்கு அந்த Dressல? வாவ் தீபி, இது நீயா? ரொம்ப அழகா இருக்கு அந்த Dressல. உனக்கு செம்மையா இருக்கு இந்த Dress. அப்படியா? நிஜமா இந்த Dressல நான் அழகு போல இருக்கணும்? ஆமா தீபி, அந்த பிறந்தநாள் Dress ஒன்னு போட்டிருந்தில, அதை விட இதுதான் சூப்பரா இருக்கு உனக்கு. ஓ அப்படியா, thank you thank you. நீ மட்டும் என்ன எல்லோ கலர் போட்டு வந்திருக்க? வேற கலர் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆமா, எங்க அம்மா பத்தி தான் உனக்கு தெரியும்ல, இங்க வந்ததுக்கே சரியான திட்டு. இதுல வேற நினைச்ச Dress கேட்டேன்னு வச்சுக்கோயேன், நான் உன் பர்த்டே பார்ட்டிக்கு வந்தே இருக்க மாட்டேது. அதனால தான் அவங்க தந்ததை எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன். ஓ அப்படியா? சரி, நான் உனக்கு வேற Dress கொடுக்கவா, அதை போட்டுட்டு வர்றியா? அப்படியா, வேற Dress-ஆ? அது என்ன? இருக்கட்டும், வேணாம், இதுவே இருக்கட்டும். எனக்கு எரிச்சலா இருக்கும் கூட்டத்துல இந்த மாதிரி Dress போடுறதுக்கு. ஏன் மீனு, உனக்கு என்னோட ஃபேவரட் Dress தரேன், அதை போட்டுக்கோ. என்ன, எல்லாரும் வந்தோன்னு உனக்கு எடுத்து தரட்டுமா? இல்ல தீபி, வேணாம், நான் இதுவே போட்டுக்கறேன். அப்புறம் நான் சீக்கிரமா களைஞ்சிட்டு எங்க வீட்டுக்கு வேற போகணும்ல, எங்க அம்மாக்கு தெரிஞ்சா வைவாங்க, அதான். சரி, உன் இஷ்டம். அம்மா, நீ எதுவுமே சொல்லல, எப்படி இருக்கு இந்த Dress? நல்லா தான் இருக்கு தீபி, சூப்பரா இருக்கு. ஏய் தீபி, ரெடி ஆயாச்சா? நல்லா இருக்கு இந்த Dress. Thanks சித்தி. தீபி, நீயும் உங்க பூமாரி சித்தி எனக்கு ஒரே கலரோ? ஆமா ஆமா, நானும் எங்க சித்தி எனக்கு ஒரே கலர். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பூமாரி என்ன Dress? அவளா? அவ ஏதாச்சும் பழைய Dress போட்டு வருவான்னு நினைக்கிறேன். அப்படியா? இந்த Dress உனக்கு யார் எடுத்து கொடுத்தா? இது எங்க அப்பா எடுத்து கொடுத்தாங்க, காலையில தான் போய் எடுத்துட்டு வந்தாங்களாம். ஓ அப்படியா, ரொம்ப அழகா இருக்கு இந்த Dress. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாடல், தெரியுமா? அப்படியா? அப்ப இந்த Dress நீயே வச்சுக்கிறியா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அடுத்த தடவை நானும் கடைக்கு போனேன்னா இதே மாதிரி Dress எடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போட்டு போவோம், என்ன? ஆ சரி, அப்படி செய்வோம். பூமாரி மட்டும் இன்னும் காணோம், அவ எங்க இருக்காளாம்? தெரியல, நான் பார்க்க கூட இல்ல. இன்னைக்கு அவ என் கண்ணு முன்னாடி வராம இருந்தாலே ரொம்ப நல்லது தெரியுமா? அப்படி சொல்லாத, விடு. அவ ஏதோ தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு ஏத்துக்கோயேன். இங்க பாரு, இந்த காம்ப்ரமைஸே என்கிட்ட வேணாம் பாத்துக்கோ. அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வந்துட்டு இருக்கு. அவ இன்னைக்கு கண்ணுல படாம இருக்கிறது நல்லது. இல்லன்னு வை, ஏதாவது திட்டு வாங்கிட்டே இருப்பா என்கிட்ட இன்னைக்கு ஃபுல்லா. சரி விடு, அப்புறம் உங்க அம்மா உன்னை திட்டுவாங்க, அப்புறம் ஒழுங்கா ஃபங்க்ஷன் நடக்காது, புரியுதா? அமைதியா இரு. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, நம்ம ஜாலியா இருக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம், தேவையில்லாம பிரச்சனை பண்றதுக்கு வந்திருக்கோம். அது அவளுக்கு தெரியணும்ல. தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை எடுப்பா, நீ வேணா பாரு. அஞ்சலி, பூமாரி எங்க? ரெடி ஆயிட்டு இருக்கான்னு நினைக்கேன், இன்னும் வரலையே அந்த பக்கம். இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கா? ஏய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சா? ஆஹா, இல்ல சித்தி, இனிமே தான் வரேன். என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் பேர் வரணும். ஓ அப்படியா மீனு? ஆ ஆமா சித்தி. ஹேய் பூமாரி, ரெண்டு கலருமே ரொம்ப அழகா இருக்க, Dress சூப்பரா இருக்கு. கழுத்துல எதுவும் நகை போடல நீ? ஏய் பூமாரி, உனக்கு யாரு இந்த Dress எடுத்து கொடுத்தா? ஏய் தீபி, என்னாச்சு உனக்கு? கிறுக்கா பிடிச்சிருக்கு. அப்பா ரெண்டு Dress தான் எடுத்துட்டு வந்தாங்க, சும்மா இரு கொஞ்ச நேரம். எம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ இப்போ இந்த Dress மாத்தலன்னு வச்சுக்கோ, எனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன இது? அவ தான் காரணம் என் Dress ஃபுல்லா சேரானதுக்கு. அவ இந்த Dress இன்னைக்கு போடக்கூடாது, அவ என்ன மாதிரி போடவே கூடாது இன்னைக்கு. நான் போய் மாத்திட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒண்ணும் மாத்த வேணாம், இந்த Dress உனக்கு நல்லா தான் இருக்கு, பேசாம இரு. அவ சேரடிச்சதுக்கு நீயா காரணம்? சொல்லு பாப்போம். இல்ல சித்தி, நான்லாம் காரணம் கிடையாது. யாரோ ஒரு வண்டிக்காரன் தான் அடிச்சிட்டு போயிட்டான். நான் தான் அவ Dress ஃபுல்லா வாஷ் பண்ணி எல்லாம் கொடுத்தேன். ஆனா அவ என்னன்னு பார்த்தா நான் தான் எல்லார்கிட்டயும் சொன்னேன்னு என் மேல கோபப்பட்டே இருக்கா. நீ எதுவும் தப்பு பண்ணல, அப்ப ஏன் நீ Dress மாத்த போற? நீ இன்னைக்கு இந்த Dress-ஓட தான் இருக்க. ஆமா, ரெண்டு பேரும் ஒரே Dress போடலையா? அழகா தான் இருக்கு ரெட் கலரும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவ இன்னைக்கு அந்த Dress மாத்தணும் பாத்துக்கோ. முடியாதுன்னு சொன்னா அப்போ அவளுக்கு தான் இந்த வீட்ல முக்கியத்துவம், அப்படிதானே? இங்க பாரு தீபி, உன் Dress அவுத்தமானதுக்கு பூமாரியே காரணம். கொஞ்சம் சொல்லு பாப்போம். தேவையில்லாம அவ மேல நீ கோவப்பட்டுட்டு இருக்க. நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவ தான் ஸ்கூல் ஃபுல்லா சொல்லிவிட்டா, மீனு தான் அதுக்கு சாட்சி. என்ன மீனு சொல்லு. ஆமா சித்தி, அவ தான் சொன்னா. அவ உன்கிட்ட தானே சொன்னா, வேற எல்லார்கிட்டயுமா போய் சொன்னா? அதான் என்கிட்ட சொன்னால, அப்புறம் என்னவா? இங்க பாரு தீபி, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு அரை விழும் பாத்துக்கோ. இன்னைக்கு பிறந்த நாள் கூட பார்க்க மாட்டேன். ஒழுங்கா போ. சும்மா அவ ட்ரெஸ்ஸை மாத்தி இவ ட்ரெஸ்ஸை மாத்தின்னு கூட்டம் போட்டு கிடந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான். இங்க பாரு தீபி, பூமாரி எல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டா. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை இப்படி எல்லாம் சொல்ற. இங்க பாரு, உங்க ரெண்டு பேருக்கும் அழகா இருக்கு. இன்னைக்கு போட்டோஸ்லாம் எடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்க. ஓஹோ, அப்ப அந்த பூமாரி Dress மாத்த மாட்டா அப்படித்தானே? சரி, அப்ப நான் மாத்திக்கிறேன். எனக்கு இந்த Dress தேவை கூட கிடையாது. நான் வேற Dress போட்டுக்கிறேன். எனக்கு இந்த புது Dress-ஏ வேணாம். தீபி, நீ என்கிட்ட வசமா அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன். பிரச்சனையே கிடையாது, எனக்கு புது Dress தேவையே கிடையாது. ஏய் தீபி, தீபி, தீபி நில்லு. ஐயோ பாவமே, இவன் ஏன் இப்படி சேர்ந்தா? அவளை தூர விடு, கொஞ்ச நேரத்துல சரியா வருவா. அப்படியே பிடிவாதம் பிடிச்சா வேற Dress போட்டுக்கிடட்டும். வேற என்ன செய்ய சொல்ற? சித்தி, நான் வேணா வேற Dress போய் மாத்திக்கிடவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். உன் மேல ஏதாவது தப்பு இருக்கா நீ போய் மாத்துறதுக்கு? இப்ப நீ போய் மாத்துனேன்னு வச்சுக்கோ, உன் மேலதான் தப்புன்னு அர்த்தம். நீ அதுக்கு பயந்துக்கிட்டு தான் மாத்துறேன்னு அர்த்தம். இல்ல சித்தி, உண்மையில நான் ஸ்கூல்ல யாருக்கிட்டயுமே சொல்ல கிடையாது. அது எனக்கு தான் தெரியும். அதான் நீ சொல்லல, அப்ப இந்த ட்ரெஸ்ஸே போடு. அவ கொழுப்பெடுத்து மாத்தினானா மாத்தட்டும், வேற ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிக்கட்டும். அதானே, கொஞ்சம் நெஞ்சு திமிரு இல்லையே அவளுக்கு. காலையில தான் ரெண்டும் சேர்ந்து போச்சுங்களே, நல்லபடியா இருக்குங்கன்னு பார்த்தோம்னா ஈவினிங் வர்றதுக்குள்ள ஒரு சண்டை பிடிச்சாச்சு. ஆஹா, இனி இந்த ரெண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது பார்த்துக்கோ. அதானே, சரி, இவங்களே பார்த்துட்டு இருந்தா நேரம் அப்படியே போயிடும். நிறைய வேலை கிடக்கு, அதை போய் பார்ப்போம். கீழே ஃபுல்லா அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கு. ஜித்தி, உனக்கு பால் வேணுமா? வேணாமா. சரி, அப்ப அண்ணன் கூட போயிரு, சரியா? சரி.